பாவக்காய் அப்படின்ற பேரை கேட்டாலே உங்கள் வீட்டில் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காயில் இந்த ஒரு பொருளை சேர்க்கும் போது அதோட கசப்பெல்லாம் டைவெர்ட் ஆகி நமக்கு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்டு கடுகு உளுந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஒரு நாலு டு அஞ்சு போல் மிளகாய் வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கி வந்த பிறகு இதில் ஒரு ஒரு கொத்த அளவு கிட்ட கருவேப்பிலையும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, எல்லாமே சூப்பராக நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நாச்சும் நல்லா வதக்கி விடுங்க. அப்பதான் பாவக்காயோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாவக்காயை நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, சூப்பராக நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல பாவக்காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாவக்காயோட கலர் எல்லாம் மாறி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இது எல்லாத்தையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா எல்லாமே அதுல நல்லா செட் ஆகுற வரைக்கும் ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கிட்ட மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்க, சூப்பரா மசாலா நல்லா செட் ஆயிட்டு அதுல இருந்து எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல அந்த கசப்பை டைவர்ட் பண்றதுக்கு நாம ஒரு பொருள் சேர்க்க போறோம் சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்களா, அது என்ன அப்படிங்கறத பாத்தரலாம். முட்டை தான். முட்டையை அதுல உடைச்சு ஊத்தி இதை பண்ணும்போது பாவக்காயோட கசப்பு தன்மையெல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. நான் இன்னைக்கு ஒரு மூணு கிட்ட முட்டை எடுத்து வச்சிருக்கேன். நீங்க கூடவோ குறைச்சலாவோ போட்டுக்கரலாம். முட்டையை அதுல உடைச்சு ஊத்திட்டு அதை மேல ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி அந்த முட்டையை அந்த பாவக்காய் கூட செட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா உதிரி உதிரியா நமக்கு செட் ஆயிரும். பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அடுத்ததா இதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். உங்க வீட்டுல சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.